நினைக்கிறேன்.
தீபாவளிக்கு வந்து புது கலெக்ஷன் நிறைய வந்திருக்கு.
எப்படி போயிட்டு இருக்கு? சரி.
நம்மகிட்ட வந்து 160லேருந்து 1500 1000 ரூபா வரையிலும் நல்ல புது கலெக்ஷன், வித்தியாச வித்தியாசமா வந்து கண் கவர கலெக்ஷன்லாம் நிறைய வந்திருக்கு.
ஓகே. இந்த ட்ரெண்டை அடிச்சுக்கிறவே முடியாது. Sungudi cotton collection, Madurai Sungudi cotton collection செமையா இருக்கு பாருங்க. இது கிரேப் சில்க் கலெக்ஷன். கிரேப் சில்க்லயும் உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. எக்கச்சக்கமான டிசைன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆகா, அருமையா இருக்கு. பூராமே வந்து உங்களுக்கு இந்த பேட்டர்ன் தான், விசிறி மடி பேட்டர்ன் தான். இதெல்லாம் நல்ல Kerala base red rose colour சூப்பரா இருக்கும். கட்டினீங்கன்னா ஹைஃபையா இருக்கும். இப்போ பெரியவங்களுக்கு வந்து நாட்டு சேலை எடுத்து கொடுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. அவங்களுக்கு வந்துட்டு தீபாவளிக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ரொம்பவே பிடிக்கும், எடுத்து கொடுக்கணும்னு நினைப்பீங்க. ஸோ உங்களுக்காகவே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய பகவதி சில்க்ல இறக்கிருக்காங்க.
இதான் லேட்டஸ்ட் மாடல்.
பிளவுஸும் ஹெவி.
தீபாவளிக்கு இதான் லேட்டஸ்ட் மாடல்.
ஓகே.
ஒட்டியான சேலைஞ்சிட்டு வித்தியாசமா வருது.
கலர்ஸ் இதுல இவ்வளோ கலர்ஸ் இருக்குங்களா?
கலர்ஸ் 8 கலர்ஸ் வரும்.
ஓகே, செமையா இருக்கு. ஏன்னா ஃபுல்லாவே அட்டாச்சு சுரஸ்கி ஸ்டோன் இருக்கு. செமையா இருக்கு. அந்த கலர்ஸுமே சூப்பரா இருக்கு. டிஜிட்டல் வியாபாரிகளுக்காக ஸ்பெஷலான விஷயங்கள் எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. இப்போ நீங்க வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிட்டு ஹோல்சேலா இங்க எடுத்துட்டு போற ஐட்டம்ஸை விற்க முடியல அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் பாலிசியும் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுவுமே வந்து வெயிட்ல 60 கிராம் குவாலிட்டி தான். பிராண்டட் கலெக்ஷன், ஹெவி கலெக்ஷன். கீழே ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க் வச்சிருக்குது, double stone white. Hello hi மக்களே, welcome to Madurai Thamizhachi. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்பவே சூப்பரா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம பகவதி சில்க் கடைக்கு வந்தாச்சுங்க. தீபாவளிக்காக சூப்பர் சூப்பரா தரமா வேற லெவல்ல மாச சாரீஸ் கலெக்ஷன்ஸ், அது மட்டும் இல்லாம டாப்ஸ் A to Z எல்லா ஐட்டம்ஸுமே லேடிஸ்க்கான ஐட்டம்ஸ் அத்தனையும் இறக்கிருக்காங்க. நம்ம மதுரையில திருமலை நாயக்கர் மஹாலுக்கு பக்கத்துல சப் ரிஜிஸ்டர் ஆபீஸ்க்கு அப்படியே எக்ஸாக்ட் ஆப்போசிட்ல, பத்திரப்பதிவு ஆபீஸ்க்கு அப்படியே எக்ஸாக்ட் ஆப்போசிட்ல, மஹாலுக்கு திருமலை நாயக்கர் மஹாலுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய பகவதி சில்க்ஸ்ல என்னென்ன சூப்பரான வெரைட்டிஸ் எல்லாமே தீபாவளிக்காக கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றதான் பார்க்க போறீங்க. இங்க இருக்கக்கூடிய சாம்பிளே பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்கும். கடை ஃபுல்லாவே ஜெகஜோதியா இருக்கும் உள்ள நுழைஞ்சிங்க அப்படின்னாலே. ஸோ இந்த தடவை தீபாவளிக்கு சூப்பர் ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு எப்பவுமே தெரியும், வியாபாரிகளுக்காக ஸ்பெஷலான விஷயங்கள் எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. இப்போ நீங்க வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிட்டு ஹோல்சேலா இங்க எடுத்துட்டு போற ஐட்டம்ஸை விற்க முடியல அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் பாலிசியும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதனாலே நிறைய பேர் இந்த கடையில திரும்ப வீடியோ போடுங்க, புது கலெக்ஷன்ஸ் போடுங்கன்னு கேட்டீங்க. ஸோ அதனால புது கலெக்ஷன்ஸோட இந்த வீடியோ நம்ம கொடுக்க போறோம். வீடியோ ஃபுல்லா பாருங்க. இப்ப நம்ம பகவதி சில்க் கடைக்கு உள்ள வந்துட்டோம். இங்க வந்து வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் எல்லாத்தையும் அருமையா அழகழகா டிஸ்பிளேல போட்டிருக்காங்க. இங்க நீங்க வந்து டிஸ்பிளே பாத்தீங்க அப்படின்னாலே மயங்கி விழுந்துருவீங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபேன்சி கலெக்ஷன்ஸ் தான் ஃபர்ஸ்ட் இறக்கிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, பட்டெல்லாம் வேற லெவல்ல இருக்கு. அப்படியே பாருங்க அக்கா எவ்வளவு அழகா சாரியை வியர் பண்ணிட்டு நின்னுட்டு இருக்காங்கன்னு. இந்த மாதிரி தரமான ஐட்டம்ஸ் எல்லாமே இங்க இருக்குங்க. சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாம கலெக்ஷன் காமிங்க அப்படின்னு நீங்க சொல்றது புரியுது. சரி பாத்துடலாமா? அக்கா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்ப்பா.
ஓகே, சூப்பரா இருக்கும்.
வணக்கம்ப்பா, நீங்க எப்படி இருக்கீங்க?
தீபாவளிக்கு என்ன தரமான சேலெல்லாம் இறக்கிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
தீபாவளிக்கு வந்து புது கலெக்ஷன் நிறைய வந்திருக்கு.
எப்படி போயிட்டு இருக்கு? சரி.
நம்மகிட்ட வந்து 160லேருந்து 1500 1000 ரூபா வரையிலும் நல்ல புது கலெக்ஷன், வித்தியாச வித்தியாசமா வந்து கண் கவர கலெக்ஷன்லாம் நிறைய
ஓகே.
ம்.
பாக்குறதுக்கு உங்களுக்கு லுக்கா தெரியும்.
ஓகே.
புது புது கலெக்ஷன் இந்த வருஷம் தீபாவளிக்கு என்ன புது கலெக்ஷனோ அது மட்டும்தான் வந்திருக்கு.
ம். ஓகே. அப்ப தீபாவளிக்கு நம்ம சேலை கட்டினா எல்லார் கண்ணும் நம்மள தான் பறிக்குன்றீங்க.
வேற எது? ஆமா, எஸ், பார்க்கலாம்ப்பா.
சரி, சேலையெல்லாம் பாத்துடலாமா? ஓகே. பகவதி சில்க்ல எப்பவுமே வந்து இந்த எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் கொடுப்பீங்க. இந்த தடவை தீபாவளிக்கு ஹோல்சேல் பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு ரொம்ப அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த ஆஃபர் எப்பயும் இருக்குல்ல?
எப்பயும் உண்டு.
ஓகே. ஒரு மாசத்துக்குள்ள ரிட்டர்ன் பண்ணிக்கலாம்.
அது இப்ப மட்டும் கிடையாது. ஆமா, ஒரு மாசத்துக்குள்ள ரிட்டர்ன் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே. மினிமம் பர்ச்சேஸ் லிமிட் எவ்வளோக்கா வாங்க வேண்டியிருக்கும்?
5000 ரூபாய்க்கு எடுக்கணும்.
5000 ரூபாய்க்கு ஆன்லைன்ல அனுப்பிடுவீங்களா?
5000 இருக்கு. ஆன்லைன்ல எல்லாமே நாங்கள் செஞ்சிருவோம்.
ஓகே.
ஆனா தீபாவளி நேரம் நேர்ல வந்து பார்த்தாதான் உங்களுக்கு கலெக்ஷன் நிறைய தெரியும், என்னென்ன இருக்கு இதுல ஒண்ணு அதுல ஒண்ணு லேடிஸுக்கு.
ம். ஓகே. ம். ஓகே. நிறைய புது ஐட்டம் பார்த்து எடுக்கலாம்ன்றீங்க.
ஆமா, நேர்ல வந்து பார்த்தா கலெக்ஷன் நிறைய தெரியும் உங்களுக்கு.
ம். ஓகே.
இதுல இன்னும் கொஞ்சம் கூட எடுக்கணும் போல தோணும்.
ஓகே. ம்.
வெறும் 5000 ரூபா நாங்க சொல்லியிருக்கோம்னா பேருக்கு தான் 5000 ரூபா.
சரி. ம்.
நீங்க வந்தீங்கன்னு வச்சுக்க நிறைய கலெக்ஷன் நிறைய இருக்கும்.
ம். ஓகே.
இது வந்து முந்திமா, இது வந்து பிளவுஸு.
ஓகே. ம்.
பார்டர் என்ன கலர் வருதோ அதே கலர்ல பிளவுஸ் வந்துடும்.
ஓகே. ஓகே.
கலர்ஸ் வந்து இதுல வந்து ஒரு செட்டுக்கு வந்து 8 கலர்ஸ் வரும்.
இங்க பாருங்க, இது ஃபுல்லா கலர்.
உங்களுக்கு 8 கலர்ஸ் எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. பிடிச்ச கலர் எடுத்தா போதும்.
ஓகே. ம்.
நம்மகிட்ட செட் எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
ம்.
என்ன கலர் பிடிச்சிருக்கோ அதை மட்டும் நீங்க எடுத்தா போதும்.
ஓகே. Super super. இதெல்லாம் என்ன ரேட் வருது?
160மா.
160. 160க்கு எவ்வளவு சூப்பர் சூப்பர் சேலைன்னு பாருங்க. இதுல டிசைன் இன்னும் கிடைக்குமா?
டிசைன் நிறைய இருக்கு.
ஓகே.
24 டிசைன் வரும்.
ம். சரி.
உங்களுக்கு 24 டிசைன் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ஆ.
பிடிச்ச கலர்ஸ் எடுத்தா போதும்.
ஓகே. அடுத்து ஒரு ஐட்டம் வந்து கொடுத்துருக்காங்க. இது என்ன ஐட்டம்க்கா?
காட்டன்ஸ்
காட்டன். செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு. காட்டன் பட்டர்ஃப்ளை போட்டிருக்கு. அதுலயே வந்து இன்னொரு ஒரு கலரு. செட் செட்டா நம்ம வந்து ஒரு செட்டு காமிக்கிறோம். இதே மாதிரி பாத்தீங்கன்னா வெரைட்டிஸ் இதுல நிறைய கிடைக்கும். இது என்ன பிரைஸ் வருதுக்கா?
195.
195 தானா? என்ன தரமா இருக்குது, வேற லெவல்ல இருக்குங்க. லினன் காட்டன் மாதிரி செமையா இருக்கு, சூப்பரா இருக்கு சேலை. கலர்ஸுமே சூப்பர் கலர்ஸா இருக்கு. லைட்டா அப்படியே பாப்போமா?
தாராளமா பார்க்கலாம். இப்படி பாருங்க, பார்டர் வந்து ஸ்டார்டிங் பார்டர் மாதிரி வரும்.
கலர் ஜரி மாதிரி இருக்கே பார்டர், சாட்டின் பார்டர் மாதிரி சூப்பரா இருக்கு போங்க, வேற லெவல்.
இது பிளவுஸு,
ஓகே. ம்.
இது வந்து முந்தி.
முந்தி. ம். சேலை 190 ரூபா தாங்க.
உடம்பு ஃபுல்லா அந்த டிசைன் வந்துடும்.
ஓகே. அப்புறம் நம்மகிட்ட 2500 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணோம்னா ஃபேமிலி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்னு ஒரு ஆஃபர் இருக்கும் இல்லையா? அது எப்படி இன்னும் இருக்கா?
எப்பயுமே உண்டு.
ஓகே. நீங்க வந்து 2500 ரூபாய்க்கு பகவதி சில்க்ல பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய எல்லா ஐட்டம்ஸும் கலந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஹோல்சேல் விலையிலே கொடுத்துருவாங்க. வியாபாரிகள் மினிமம் நீங்க 5000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணலாம், இல்ல 2500 உங்களுடைய யூஸ் தான். பட் நீங்க உங்களுக்கு ஃபேமிலியா எடுக்கக்கூடிய பட்சத்துல 2500 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்க இஷ்டத்துக்கு பிடிச்சதை எடுத்துக்கலாம், ஹோல்சேல் விலையில எடுத்துக்கலாம். இந்த ஆஃபர் மாத்திரம் இல்ல எந்த கடையிலும் கிடையாது. இது பூனமாக்கா என்ன ஐட்டம் நல்லா அழகா இருக்கு.
இது பூனம்
ஓகே. என்ன பிரைசிங்க?
240.
240. நல்லா டபுள் கலரா இருக்கு, சூப்பரா இருக்கு பாருங்க, செமையா இருக்கு. இது முந்தி காமிங்க பாப்போம்.
இருக்கு.
இங்க பாருங்க, வாவ், அழகா இருக்குங்க. பிளவுஸ் இங்க பாருங்க, பிளவுஸ் நல்ல ஷேடு, சூப்பர் ஷேடா இருக்கு.
இது பிளவுஸ்.
பாந்தினி ஸ்டைல்ல அழகா இருக்கு. கட்டினீங்கன்னா நீட்டா இருக்கும். கிஃப்ட்டு கூட எடுத்து கொடுக்கலாம். கொஞ்சம் நல்ல ஹைஃபையா எடுத்து கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன் எடுக்கலாம். கலர்ஸுமே பாருங்க, நல்ல நல்ல கலர்ஸ், சூப்பர் கலர்ஸ்.
இப்போ தீபாவளிகளுக்கு ஆளுகளுக்கு எடுத்தறனாலும் வாங்க.
Okay.
Rate கம்மியிலேருந்து உங்களுக்கு என்ன ரேட்டுக்கு தேவையோ அந்த ரேட்டுக்கு நான் எடுத்து தந்துடுறேன்.
ஓகே.
உங்களுக்கு பட்டு வேணா பட்டு தர்றேன், இது பூனம் வேணா பூனம் தரேன், கிரேப் வேணா கிரேப் தரேன், எல்லாமே இருக்கு.
பட்டு. ஓகே. இந்த பட்டு ஐட்டம் எவ்வளோக்கா வருது?
இது வந்து 275, 275.
275. ஓகே.
275க்கு சூப்பர் சூப்பரா கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. செம்மையா இருக்கு. 275க்கு விசிறி மடி போட்டிருக்கீங்க 275க்கு.
சூப்பர் விசிறு மடிப்பு தான் வரும்.
ஓகே ஓகே, செம்மையா இருக்கு பாருங்க.
இப்போ இதான் லேட்டஸ்ட் மாடல். பார்க்குறதுக்கு உங்களுக்கு கவர் கருங்க. இது உடம்பு ஃபுல்லாக வரும். இது முந்தி பிளவுஸ்.
ஓகே, இன்னொரு வாட்டி இதை ஒரு விரிச்சு காமிங்க. ஃபுல்லா
இது உடம்பு ஃபுல்லாக வரும். பார்க்குறதுக்கு உங்களுக்கு லுக்காக இருக்கும். கரும்பச்சை கலர் முந்தி, கரும்பச்சை கலரு பிளவுஸ்.
கான்ட்ராஸ்ட் முந்தி, கான்ட்ராஸ்ட் பிளவுஸுங்க. சூப்பரா இருக்கு. இதே பிங்க் ஜரிகை. இது பாருங்க, பிங்க், கோல்டு, ஆன்டிக் எல்லா ஜரிகையும் இருக்கு. நீங்க பார்த்தாலே தெரியும். ஓகே, கையில அடுத்து வச்சிருக்க ஐட்டம் என்ன ஐட்டம் தான்?
பூனம்
பூனம் பாக்குறதுக்கு அப்படியே சாஃப்ட் காட்டன் மாதிரியே இருக்குங்க. செம்ம டிசைன்.
பாந்தினி டிசைன்ல வரும்.
ஓகே, 550 ரூபா 600 ரூபாய்க்கு நம்ம எடுப்போம் இல்லையா சாஃப்ட் காட்டன், அந்த மாதிரி இருக்கு. சூப்பரா இருக்கு.
பார்க்குறதுக்கும் லுக்காகவும் இருக்கும். வந்து நம்ம நேரில் வந்து இதை விட நம்ம வீடியோவில் பார்க்குறத விட நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் நிறையா வரும். புது புது மாடல்ஸ்ல நிறையா இருக்குது.
ஓகே
ப்ளவுஸ் ஒர்க் வச்சு எல்லாமே இருக்கு. லேடிஸுக்கு என்னென்ன தேவை அனைத்து ஐட்டமும் நம்ம கடைசியில் உண்டு.
ஓகே, செமங்க. எது வேணாலும் நீங்க பகவதி சில்க்ல வந்து வாங்கிக்கலாம். இங்க பாருங்க பிளவுஸ் முந்திக்கா.
வந்து இந்த இருக்குல்லடா செல்லம்.
ஓகே, இங்க பாருங்க, செமையா இருக்குங்க. என்ன பிரைஸ் சொன்னீங்க?
இது 285.
285, 285. உண்மையிலே துணி மாசா இருக்குங்க, செம துணியா இருக்குது. அதே மாதிரி அந்த டிசைன்ஸ், அந்த கான்ட்ராஸ்ட் பேஸ் எல்லாமே அருமையா இருக்கு. நல்லா ஹைஃபையா கட்டிக்கலாம் நீங்க. வாவா இருக்கு.
அது கலருக்கு தகுந்த மாதிரி பூவும் கொடுத்துருக்காங்க.
ஆமா, அழகா இருக்கும் உங்களுக்கு.
பார்க்குறதுக்கு ஒரு லுக்காகவும் இருக்கும்.
எல்லாமே ரேர் கலர் தான். ஸோ இது வந்து அடுத்து கிரேப் சில்க் கலெக்ஷன். கிரேப் சில்க்லையும் உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. எக்கச்சக்கமான டிசைன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படியே ஒன்னொன்னு காமிச்சிட்டே வரேன், நீங்க பாருங்க. கிரேப் சில்க்ல ஐட்டம்ஸ் நிறைய இருக்கு உங்களுக்கு. ஷைனிங் கிரேப் கலெக்ஷன், அதுலேயே வந்து ஃபுல்லா செல்ஃப் டிசைன் வேணா எடுத்துக்கலாம். இல்லை இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பார்டர் நல்லா ஹெவியா இருக்கிற மாதிரி செல்ஃப் டிசைன் போட்டிருந்தாலும் தெரியாத மாதிரி ஒரு பிளைன் லுக் கொடுக்குற மாதிரி வெரைட்டி வேணாலும் எடுத்துக்கலாம்.
இதுல என்ன வித்தியாசம்னா பார்டர் என்ன கலரோ அதே கலர்ல பிளவுஸும் வந்து எல்லாம் வந்துடும்.
ஓகே, ம்,
அதனால உங்களுக்கு டிஃப்ரெண்டா இருக்கும். பார்த்தீங்களா, பார்டர் என்ன கலரோ அதே கலர்ல முந்தி பிளவுஸ் வந்துடும். பாக்குறதுக்கு கான்ட்ராஸ்டா இருக்கும்.
ஆமா,
அந்த பூ பாருங்க, வித்தியாசமா கொடுத்துருப்பாங்க.
இங்க பாருங்க.
நம்ம பாக்குறதுக்கு கண் கவர்ற பூக்களா கொடுத்துருப்பாங்க. கட்டிட்டு போனா எங்க எடுத்தீங்க, பகவசில் கடையில எடுத்தோம்னு சொல்ற அளவுக்கு உங்களுக்கு வித்தியாசமா இருக்கும்.
இதை பாருங்க, இதெல்லாம் வந்துட்டு பூவே இல்லை, இருந்தாலும் அந்த டிசைனே லுக்கே வேற லெவல்ல இருக்கு. நல்லா தரமா இருக்கு. நல்லா ட்ரிபிள் பேஸ் கிரே கலர்ல உங்களுக்கு வந்து அந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்டர்ல கான்ட்ராஸ்ட் கலர்ல அந்த red colour border and self design சூப்பரா இருக்கு. என்ன பிரைசிங்க்கா?
இது 260, 250ல இருக்கு, 260ல இருக்கு.
260, 260.
கிரேப்
ஓகே, அடுத்ததான் வந்து ஒரு செல்ஃப் எம்போஸ் பேட்டர்ன்ல ஒரு அருமையான சில்க் கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. சூப்பர் சூப்பரா இருக்கு. டிசைனே தரமா இருக்கு. இதான் என்ன பிரைஸ்க்கா?
இதெல்லாம் 550 ரூபாடா.
செம்மையா இருக்குங்க உண்மையிலே, வேற லெவல்.
இது டபுள் கலெக்ஷன் வர்றதுனாலதான் உங்களுக்கு அப்படி இருக்கு.
ஓகே, ம்,
பாக்குறது பாருங்க, லுக்காவும் இருக்கும், வித்தியாசமா இருக்கும்.
வாவ், இதை உடங்க சூப்பரா இருக்கு. இதெல்லாம் ஹைஃபையா இருக்குங்க. நல்ல ஒரு அழகான லைட் பேஸ் மல்டி கலர்.
பாக்குறதுக்கு வித்தியாசம், டபுள் கலர்ஸ்.
செம்ம.
கட்டினீங்கன்னா வேற லெவல் லுக்கா இருக்கும். அருமையா இருக்குது.
டபுள் கலர்ஸ் வித்தியாசமா இருக்கு. கீழே வந்து கனாமர கலர் வரும், மேலே ரோஸ் கலர் வரும்.
சூப்பரா இருக்கு பாருங்க. வாவ், வேற லெவல் வேற லெவல். அடுத்ததும் வந்து ஒரு அருமையான சில்க் கலெக்ஷன் தான். இது ஃபுல்லாவே செல்ஃப் பேட்டர்ன் போட்டிருக்குது. அந்த ஹரிசான் அண்ட் வெர்டிகல் லைன்ஸ் போட்டு குட்டி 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 சிக்ஸ் இருந்தா இப்படி இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பர் பேஸா இருக்கு, வித்தியாசமா இருக்கு. உடச்சு பார்த்தா தான் அந்த லுக்கே உங்களுக்கு தெரியும். டபுள் ப்ரொக்கெட் சாரி கலெக்ஷன் இது. இதெல்லாம் வந்து நல்ல சீரியல்ல நிறைய பேர் கட்டி நீங்க பார்த்துருப்பீங்க இந்த வெரைட்டி எல்லாம்.
இது விசிறி மடிப்பு சேலை தான், உங்களுக்கு பார்க்குறதுக்கு லுக்காக இருக்கும்.
ஆன்லைன் ட்ரெண்டிங்.
இந்த பாருங்க, வித்தியாசமா இருக்கும்.
ஓகே, செம்ம எவ்வளவு அழகா இருந்துச்சு பாருங்க அவங்க உடைக்கும் போது.
இந்த விசிறி மடிப்பு சேலை இப்போ லேட்டஸ்டா வருது.
ஓகே, இதே லைட்டா உடச்சு காமிப்பேன். இதெல்லாம் என்ன price?
இது 550 ரூபா.
550 தான். இதெல்லாம் ஆன்லைன் ட்ரெண்டிங். எவ்வளோ சீரியல்ல பார்த்துருப்பீங்க நீங்க.
இது பார்டர் பாருங்க, வித்தியாசமா கொடுத்துருப்பாங்க.
ஓகே,
கோபுர பார்டர் கொடுத்துருப்பாங்க. பாக்குறதுக்கே கான்ட்ராஸ்டா இருக்கும். கோபுர பார்டர் கொடுத்து பாக்குறதுக்கே வித்தியாசமா கொடுத்துருப்பாங்க.
கலருமே சூப்பர் சூப்பர் கலருங்க. இங்க பாருங்க, எல்லாமே தரமான கலர்.
அதுல பிங்க் கலர் பாருங்க, அது பிங்க் கலர்ல அரக்கு கலர் பார்டர், கோபுர பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கும்.
அடுத்த டிசைன் உங்களுக்கு Kubera art silk collection, butterfly silk collection சொல்லிட்டு ஒரு சூப்பர் ட்ரெண்டிங் டிசைன் தான். ஏன்னா நல்லா சூப்பரா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். எல்லாமே கலர்ஸ் எல்லாமே சூப்பர் கலர்ஸ், டிசைன்ஸும் நல்லா அருமையா இருக்கும். அதுக்கு நான் அப்படி அப்படியே காமிக்கிறேன் பாருங்க. இங்க பாருங்க, அப்பா என்ன மாதிரி கலரு, வேற லெவல் கலருங்க. சூப்பரா இருக்கு, தரமா இருக்கு.
இதுல கோபுர பார்டர் கொடுத்து வித்தியாசமா கொடுத்துருப்பாங்க பாருங்க. பிளவுஸ் வித்தியாசமா இருக்கும். சட்டையும் பாருங்க எவ்வளவு அழகா கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா? டிஃப்ரெண்டா இருக்கும், பாக்குறதுக்கும் டிஃப்ரெண்டா இருக்கும். இந்த பிளவுஸ் பார்டர் என்ன கலரோ அதே கலர்ல பிளவுஸ் கொடுத்துருவாங்க.
இதுவும் உங்களுக்கு ஓகே.
முந்தி அதே கலர்ல கொடுத்தா பிளவுஸ் பூரா நல்லா புட்டா புட்டா போட்டு அழகா நீட்டா அழகா கொடுத்துருப்பாங்க.
முந்தி பாருங்க, சூப்பரா இருக்கு. கலர்லாம் பாருங்க, சூப்பர் சூப்பர் கலர். குட்டி குட்டி self embroidery pattern, self design, அது அழகா இருக்கு பாக்குறதுக்கு. இந்த மாதிரி கோபுரம் உள்ள போட்டுருக்கிறது பெருசு பெருசா தான் உங்களுக்கு எம்போஸ் இருக்கும். இது குட்டி குட்டியா அழகா கொடுத்துருக்காங்க, இதுவே நல்லா இருக்கும்.
இது கரும்பு கலர் பார்டர், கரும்பு கலர் பிளவுஸ் வித்தியாசமா இருக்கும், பாக்குறதுக்கு லுக்கா இருக்கும்.
இதுவுமே உங்களுக்கு சேம் அந்த price ரேஞ்சஸ் தான், இதுக்கு முன்னாடி சொன்ன price ரேஞ்சஸ்ல தான் வரும். ஸோ எல்லாமே உங்களுக்கு ரேட் எக்ஸாக்டா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. நேரடியாக வந்தீங்கன்னா சூப்பர் சூப்பரான சேலை, விதவிதமா அழகழகா டிசைன் டிசைனா சேலை வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். இதெல்லாம் பாருங்க, செமையா இருக்கு பாருங்க, அருமையான சேலை பாருங்க.
ஸ்டோன் வச்ச சேலை
ஸ்டோன் சைஸ் சூப்பரா இருக்கு. ஃபுல் ஸ்டோன் ஒர்க் பட்டு கலெக்ஷன், சில்க் கலெக்ஷன் எல்லாம் செம்ம கலர்ஸ். டார்க் வேணுமா டார்க் எடுத்துக்கோங்க, லைட் வேணுமா லைட் எடுத்துக்கோங்க. அதுலேயே வந்து நல்ல ஃபேன்சி பேஸ் வேணும்னா இந்த மாதிரி நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் செமையா இருக்கு,
இதுல வித்தியாசமா இருக்கும்.
சூப்பரா இருக்கு பாருங்க. இதை உடைங்க அப்படி லைட்டா. ஆகா, அருமையா இருக்கு. பூராமே வந்து உங்களுக்கு இந்த பேட்டர்ன் தான், விசிறி மடி பேட்டர்ன் தான். இதெல்லாம் நல்ல Kerala base red rose colour, சூப்பரா இருக்கும். கட்டினீங்கன்னா ஹைஃபையா இருக்கும். எவ்வளோக்கா வரும்?
இது 550 ரூபா தான்.
550. எல்லாமே 550 ரேஞ்சஸ் தான். 550 ரேஞ்சஸ்ல சில்க் ஐட்டம்ஸ் வெரைட்டி வெரைட்டியா கொடுத்துட்டு இருக்காங்க. எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம்.
இப்போ பெரியவங்களுக்கு வந்து நாட்டு சேலை எடுத்து கொடுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. அவங்களுக்கு வந்துட்டு தீபாவளிக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ரொம்பவே பிடிக்கும், எடுத்து கொடுக்கணும்னு நினைப்பீங்க. ஸோ உங்களுக்காகவே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய பகவதி சில்க்ல இறக்கிருக்காங்க. பட் இங்கே கொடுக்கக்கூடிய என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து செம்ம சீப்பாக இருக்கும். இந்த மாதிரி சேலைலாம் இப்போ நீங்கள் வெளில 400 ரூபாய்க்கு போய் எடுக்கிறீங்கன்னா இவங்க ரேட்டை கேட்டால் மிரண்டு போயிருவீங்க. ரேட் நான் சொல்கிறேன், ஐட்டம் நம்ம பார்ப்போம். நல்லா செம்மையாக இருக்கு, சாஃப்ட் காட்டன் சூப்பராக இருக்கேக்கா. அந்த காட்டன் என்ன price ரேஞ்சஸ்?
415 ரூபா.
415 ரூபா தான். பட் இதே மாதிரி இந்த கவுண்ட் காட்டன் சாரி ஒரு 80 கவுண்ட் காட்டன் சாரி வெளில போய் நீங்கள் வாங்கினீங்கன்னா 710 ரூபா 750 ரூபாய் குறைஞ்சு கிடைக்காது ஹோல்சேல்லே. செம்ம ரேட்டு. இது பிளவுஸ் வருதுங்களா வரலைங்களா?
ப்ளவுஸ் இதில் வராதுப்பா.
பிளவுஸ் இதில் வராது. ஓகே, சூப்பராக இருக்கு, செம்ம காட்டன் பேசுங்க, அருமையாக இருக்கு சேலை. ஃபுல்லாக வந்துட்டு அருமையான பிரிண்ட், பார்டர்லெஸ். பெரியவங்க கூட கட்டிக்கலாம், அந்த டீச்சர்ஸ் கூட கட்டிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு பெரியவங்க ஒரு தடவை கட்டிட்டு அப்படியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எடுக்க மாட்டாங்க, திரும்பவும் எடுத்து கட்ட மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்க வீட்டில் நீங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து காலேஜுக்கோ ஆஃபீஸ்க்கோ போகும்போது நீங்க கூட இதெல்லாம் கட்டிக்கலாம். வேற லெவல்ல இருக்கு எல்லாமே. அக்கா இதெல்லாம் என்ன ஐட்டம்?
இது காட்டன் தான்டா.
காட்டன் தானா? ஓ சூப்பர், செமையா இருக்கு. என்ன price?
Teachers office வேலைக்கு போகிறவங்க நீட்டாக கட்டிக்கிடுவாங்க.
ம் ஓகே, பார்டர் எல்லாமே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாவ், ஓகே. இது என்ன range?
Double sale border 295.
295 without blouse கலெக்ஷனுங்க. உங்களுக்கு நல்லா அருப்புக்கோட்டை பேஸ் காட்டன் செமையா இருக்கு பாருங்க. பார்டர் நல்லா கான்ட்ராஸ்ட் பார்டர் சூப்பரா இருக்கு. எல்லாத்துலயுமே கான்ட்ராஸ்ட் பார்டர் தானாக்கா?
ஆமாடா.
இதுல பார்ப்போமா? இதுலயும் கான்ட்ராஸ்ட் பார்டர் செமையா இருக்கு பாருங்க. இதுல ப்ளூ கலர்ல பார்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். அருமையா இருக்கு, சூப்பர் கலர். இதெல்லாம் செம்ம ரேர் கலரு. இதுவுமே வந்து உங்களுக்கு நல்ல ரேரான கலர் தான். செம்ம சீப் ரேட்டுங்க. இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே இந்த மாதிரி காட்டன் வெரைட்டிஸ் கிடைக்கவே கிடைக்காது. அந்த மாதிரி price ரேஞ்சஸ்ல இருக்கு. அடுத்ததை பாருங்க, இதை பாருங்க, வேற லெவலு. இதுதான் எப்பவுமே ட்ரெண்டு. இந்த ட்ரெண்டை அடிச்சுக்கிறவே முடியாது.
சுங்குடி மாடல்.
Sungudi cotton collection, Madurai Sungudi cotton collection செமையா இருக்கு பாருங்க. இல்ல கலர்ஸ் எவ்வளவு கலர்ஸ்க்கா கிடைக்குது?
இது 8 கலர்ஸ் வரும்டா.
8 கலர்ஸ். நம்ம சாம்பிளுக்காக சில கலர்ஸ் மட்டும் காமிக்கிறோம். இதை பாருங்க, நல்ல grey with rose base, super பேஸ்ல செமையா இருக்கு, அருமையா இருக்கு. என்ன price?
இது 425.
425, 425 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க இந்த காட்டனை. கலர்ஸும் இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு. எல்லாமே வந்து கான்ட்ராஸ்ட் பார்டர் தான். அருமையா இருக்கும் உங்களுக்கு கட்டுறதுக்கு. அதே மாதிரி நீங்க யூஸ் பண்றதுக்கும் ரொம்ப சூப்பரா இருக்கும்.
சாஃப்டாகவும் இருக்கும், மெதுவாகவும் இருக்கும்.
ஓகே, அடுத்ததாகவும் ஒரு காட்டன் வெரைட்டி தான். இப்போ வரிசையா நம்ம வந்து பெரியவங்களுக்கு வாங்கி கொடுக்கறது கிஃப்ட் கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கோம். அது வாங்கி வாங்கி உங்களுக்கு வந்து வச்சுட்டே இருக்காம நீங்களும் கட்டுற மாதிரியான ஒரு டிசைன், பர்ஃபெக்ட் டிசைன்ல பகவதி சில்க்ல காட்டன் வெரைட்டிஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ட்ரெண்டிங், எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது. ஏன்னா நம்மளே எவ்வளவு வீடியோ போட்டிருக்கோம், இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் எங்கேயும் பார்க்கல. அதே மாதிரி இந்த கலர்ஸ்லாம் ரேரான கலர்ஸ், இது கிடைக்கிற கலர்ஸ் தான் சூப்பரா இருக்கு. என்ன price?
இது 370.
370. இந்த மாதிரி ஐட்டம்லாம் 370 ரூபாய் கிடைக்கிறது ரேருங்க, சான்ஸ்லெஸ் ரேட்டு. நல்லா பத்திக் டிசைன்ஸ்லாம் சூப்பரா போட்டு கொடுக்குறாங்க. செம்மையா இருக்குறாங்க. கான்ட்ராஸ்ட் ட்ரிபிள் பேஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல பாடி, அப்புறம் ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், அதுலயே ஒரு கான்ட்ராஸ்டான கலர்ல அந்த பிரிண்ட் வேற லெவல்ல இருக்கு போங்க. வித்தவுட் பிளவுஸ் சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. இதுலயும் கலர்ஸ் எவ்வளவு கலர்ஸ்க்கா கிடைக்கும்?
எல்லாத்துலேயும் 8 கலர்ஸ் வரும்.
8 8 கலர்ஸ் வேற லெவல் போங்க.
ட்ரெண்டிங் கலெக்ஷன் எப்போதுமே தீபாவளினாலே இந்த மாதிரி நாட்டு சேலையில இந்த மாதிரி ஜரிகை போட்ட சேலை தான் செம்மையா போகும். அதுலயே வந்து பொடி செக்கு பெரிய செக்கு எல்லாமே எதிர்பார்ப்பீங்க. இதெல்லாம் வந்து எப்பவுமே போகக்கூடிய ஒரு கலெக்ஷனு, நல்லா சூப்பரா இருக்கும். அக்கா இதெல்லாம் என்ன price, எப்படி கொடுத்துட்டு இருக்கீங்க?
இது 450 ரூபாடா.
டிசைன் 450 ரூபா. டிசைன் எவ்வளோ டிசைன் இருக்கு இதுல?
இது வந்து 10 கலர்ஸ் வரும்.
ஓகே. ம் ஓகே, எல்லாமே செக்குடு 10 கலர்ஸ்.
பூரா செக்குடு மாடல் தான் வரும். செக்குடு வேணா செக்குடு தருவோம், பிளைன் வேணா பிளைன் வாங்கிக்கலாம்.
ம் ஓகே, எல்லாமே இந்த ரேஞ்ச் தான். சின்ன கட்டம் பெரிய கட்டம் எல்லாமே சூப்பரா இருக்குக்கா.
ஆமாம் ஆமாம்.
வேற லெவலில் வச்சிருக்கீங்க. அடுத்ததா உங்களுக்கு காட்டன்லேயே வந்து special cotton collection, fancy digital printed cotton collection. இது எப்படிக்கா இந்த சேலையை பத்தி சொல்லுங்க.
இது வந்து நிலன் காட்டன், வாழைமட்டை நாரில் செய்கிற காட்டன், பியூர் காட்டன்.
ம் ஓ, வாழை மட்டும் நாட்டில் செய்யற காட்டனா, வேற லெவலு. ம் ஓகே.
நம்ம உடம்பு வந்து வாழைத்தண்டில் சாப்பிட்டா எப்படி கூலிங்காக இருக்கும், அது மாதிரி இந்த காட்டன் கட்டினா ரொம்ப உடம்பு வந்து கூலிங்காக இருக்கும்,
அடாடாடாடா, செம்ம போங்க. சேலையுமே பயங்கர கூலிங்கா இருக்கேக்கா தொட்டு பார்க்கும்போது. இங்க பாருங்க டிசைனை பாருங்க, இருக்குன்னு.
சூப்பராக இருக்கும். ப்ளவுஸ் வித்தியாசமாக பூப்பட்ட ப்ளவுஸ் கொடுத்துருப்போம் அந்த இடத்துல ப்ளவுஸ்.
ஓகே, வேற லெவல்ல இருக்குங்க. சூப்பரா இருக்கு உண்மையிலே. இதை சூஸ் பண்ணி நீங்க எடுத்துருங்க கண்டிப்பா கண்டிப்பா.
இது ஹை கிளாஸ் கூட தோத்து போயிடுவாங்க, அந்த மாதிரி லுக்காக இருக்கும்.
இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த பிரிண்டட் டிசைன் சூப்பரா இருக்கு. அப்படியே உண்மையிலே ஒரு மயில் தொகையை விரிச்சு ஆடுற மாதிரி பர்ஃபெக்ட் டிஜிட்டல் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. அருமையா இருக்கு. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நல்லா அருமையா இருக்குது. செம்ம கலெக்ஷனா இருக்கு. என்ன பிரைஸ்க்கா?
360 ரூபா தான்.
360, 360 ருபீஸ் மட்டும் தான். நம்ம வீடியோல சொல்றது எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு. நீங்க 2500 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இதே பிரைஸ் ரேஞ்சஸ்ல எடுத்துக்கலாம். அதெல்லாம் எவ்வளவு பர்ஃபெக்ட் டிஜிட்டல் பிரிண்டா இருக்குன்னு பாருங்க. நேர்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன இவ்வளவு அழகா சேலையை வந்து டிசைன் பண்ணிருக்காங்கன்ட்டு உடனே எடுத்துக்கிறீங்க. அவ்வளவு அருமையா இருக்கு உண்மையிலே. சூப்பர் ரேட்டு தான், சான்ஸ்லெஸ்க்கா. செம்மையா கொடுக்குறீங்க போங்க. இங்க பாருங்க, அருமையா இருக்கு இதெல்லாம். இது என்ன ஐட்டம்க்கா?
பூனம், சாஃப்ட் பூனம்,
பூனம். ஓகே, சாஃப்ட் பூனம் போல. ஓகே, என்ன பிரைஸ்ல கொடுக்குறீங்க? டிசைன்லாம் எவ்வளவு வச்சிருக்கீங்க?
370 ரூபா.
டிசைன்லாம் நிறைய டிசைன் இருக்கு அதுல.
டிசைன் நிறையா இருக்கும். ஒரு செட்டுக்கு 4 கலர்ஸ் வரும். உங்களுக்கு பிடிச்ச கலர் எடுத்தா போதும்.
ஓகே, பவுடர் ஃபீல்னு போட்டிருக்கேங்க. பவுடரை விட மென்மையா இருக்கு ஆக்சுவலா அந்த சேலை. வேற லெவல் போங்க. இங்க பாருங்க, இதுதான் உங்களுக்கு பிளவுஸு.
ப்ளவுஸ்
முந்திக்கா?
வந்து உள்ள இருக்குடா இந்த இடத்துல.
ஓகே, முந்தி அப்படியே ரன்னிங்லேயே வந்துருது. சூப்பரா இருக்கு சேலை, அருமையா இருக்கு. உங்களுக்கு செம்ம ஃபீல் கொடுக்குது இந்த சேலை.
பவுடர் அடிச்சா எவ்வளோ சாஃப்டாக இருக்கும், அது மாதிரி சாஃப்டாக இருக்கும்.
370 சாஃப்டா இருக்கு. தீபாவளிக்காக ஸ்பெஷல் கலெக்ஷன், ஃபேன்சி கலெக்ஷன் இதுதான் அடுத்து நீங்க பார்க்க போறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லா பாருங்க. நிறைய ஃபேன்சி வெரைட்டிஸும் இங்க இருக்கு.
இது ஒட்டியான சேலைன்னு சொல்லுவாங்க. இது ஒட்டியான சேலை.
ஒட்டியான சேலை.
ஆமாம், இடுப்புக்கு ஒட்டியான வந்துடும்.
ஓகே. ம் ஓகே, சாரி கட்டிட்டு இப்படி நம்ம கட்டிக்கலாம்.
சட்டை ப்ளவுஸ் 2 கைக்கு நல்லா ஒர்க் கொடுத்துரும். ஆமாம், ப்ளவுஸ் ஒர்க் ப்ளவுஸ், கைக்கு 2 கைக்கு நல்லா ஒர்க் போட்டு வந்துடும்.
ம் ஓகே அக்கா, இது சூப்பரா இருக்கேக்கா.
Blouse work blouse.
Okay, இது ஓ ஒட்டியான சேலை அப்ப.
அது ஒட்டியானம், இடுப்புக்கு ஒட்டியானம்.
ம்
இப்போ தங்க விற்கிற விலைக்கு ஒட்டியானம் வாங்க முடியாது. அதனால இப்படி வாங்கி போட்டிங்கன்னா பிள்ளை வயசு பிள்ளைய கட்டிக்கிடுவாங்க.
ஆமா. ஓகே, சாரியோட பிளவுஸும் ஹெவி.
இப்போ இதான் லேட்டஸ்ட் மாடல். தீபாவளிக்கு தான் லேட்டஸ்ட் மாடல்.
ஓகே,
ஒட்டியான சேலைன்னு சொல்லிட்டு வித்தியாசமாக வருது.
கலர்ஸ் இதுல இவ்வளோ கலர்ஸ் இருக்குங்களா?
கலர்ஸ் 8 கலர்ஸ் வரும்.
ஓகே, சேலை நல்லா ஓகே, சேலை நல்லா ஜிகு ஜிகுன்னு சூப்பரா இருக்கேக்கா.
சேம்பிளுக்கு ஒரு 4 கலர்ஸ் மட்டும் காட்டியிருக்கோம். நல்ல சைனிங்காக இருக்கும்.
சைனிங்கா செம போங்க, அருமையா இருக்குங்க. வேற லெவல்.
பார்க்குற கண்ணு கவர்ற கலர்ஸ்களாக இருக்கும், பார்க்குறதுக்கு லுக்காகவும் இருக்கும்.
ஓகே, எவ்வளோ விலை?
470.
470 ருபீஸ் தாங்க. ஆக்சுவலா இதனுடைய price வெளி மார்க்கெட்லலாம் வேற லெவல்ல வித்துட்டு இருக்கு. பட் பகவதி சில்க்ல ஒட்டியான இல்லாமே வேற லெவல்ல வித்துக்கிட்டு இருக்கு ரேட்டு. இவங்க இது ஒட்டியானா எல்லாமே கொடுத்து அண்ட் குஞ்சம் எல்லாமே போட்டு செமையா இருக்கு சேலை. இந்த பிரைஸ்ல கொடுக்குறாங்க. அண்ட் இந்த பர்ஃபெக்ட் ஃபினிஷிங் வந்து நீங்க எங்கேயும் பார்க்க முடியாது. நல்லா ஷைனிங்கா சூப்பரா இருக்கு, சாஃப்டியா.
நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு, நல்லா ஷைனிங்காக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். குஞ்சம் பாருங்க, சேலை என்ன கலரோ அதே கலர்ல குஞ்சம் கொடுத்துருப்பாங்க. அதே கலர்ல ஒட்டியானம், ப்ளவுஸு எல்லாமே ஒன்று போல இருக்கும். பார்க்குறதுக்கு நல்லா ஃபுல் கவரும். எங்கே எடுத்தீங்க, முகம் நல்லா அழகு கொடுக்கும். நம்ம பேஸ்ட் வந்து அழகு கொடுத்துச்சுன்னா எங்கே எடுத்தீங்க, பகவதி சில்க் கடையில் எடுத்தோன்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல 5000 ரூபாய்க்கு நீங்கள் வியாபாரம் ரேட்டு போட்டீங்கன்னா கலர்ஸ் வித்தியாசமாக கிடைக்கும்.
இது பாருங்க, சூப்பரா இருக்கு. ஒரு என்ன சொல்றது, ஆர்ட் சில்க் வெரைட்டி தாங்க, செம்மையா இருக்கு. வித் ஃபேன்சி பிளவுஸ், ஃபேன்சியான பிளவுஸ் ஃபுல்லா சீக்வன்ஸ் ஒர்க்கு. அண்ட் அங்கங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த புட்டா சீக்வன்ஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. அருமையா இருக்கு. இதெல்லாம் என்ன price ரேஞ்ச் வருதுக்கா? அப்பா, வேற லெவல்ல இருக்கு இந்த கலர்லாம்.
ஆமாம், வித்தியாசமா வரும். குஞ்சம் பாருங்க, டபுள் குஞ்சமா கொடுத்துருப்பாங்க.
ஓகே, ஓ டபுள் கொஞ்சமா?
அதை கவர்ந்து பேசுங்க. குஞ்சம் வந்து டபுள் குஞ்சமா கொடுத்துருவாங்க.
ம், சூப்பர் சூப்பர்.
சாண்டல் கலர்லயே வரும், அந்த சேலை கலர்லயே வரும்.
ம்,
பாக்குறதுக்கு கண் கவர்ற கலர்களா இருக்கும், பாக்குறதுக்கு லுக்காவும் இருக்கும்.
ஓகே, அருமையா இருக்கும். ம் ம்
எங்க எடுத்தீங்க, பகவதி கடையில எடுத்தா வாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கும்.
அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே
அந்த மாதிரி கலெக்ஷன் இருக்கு. சூரத்து மின்னி சேலை தான் ஃபுல்லா வரும்.
ஓகே. ம் ம்
சூரத்து கம்பெனி ஐட்டம் மட்டும்தான் நம்ம கடைக்கு வரும், வேற லோக்கல் ஐட்டம் வராது.
இதுதான் சேலை, வேற லெவல் சேலை அப்படின்ற மாதிரி சூப்பரா இருக்குங்க. நல்ல ஒரு சாஃப்டி டைப், வெயிட்லெஸ் குவாலிட்டியில ஃபுல்லாவே வந்து ஒரு புட்டா டிசைன்ஸ் நல்ல வெண்பில்ட்டா கொடுத்துருக்காங்க. சீக்வன்ஸ் ஒர்க்கு, ஹெவியான ஃபேன்சி பிளவுஸ். சேலைன்னா இதுதான் சேலைன்ற அளவுக்கு ஹெவி ஃபேன்சி. இதெல்லாம் நீங்க வந்து தொட்டு பார்த்தாலே அள்ளிக்கிட்டு போயிருவீங்க. அழகான லேஸ் பார்டர், குட்டி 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 புட்டா foil printed designs and sequence ஒர்க்ல சூப்பரான ஒரு பிளவுஸ், ஹெவி சீக்வன்ஸ், செம்மையா இருக்குங்க. வேற லெவல். அக்கா சொல்லுங்கக்கா, எவ்வளோக்கா?
சேலை ஒரு கலரு, ஜாக்கெட் ஒரு கலர்ல வரும்.
ஓகே. ம், ஓகே,
வித்தியாசமா இருக்கு. கைக்கு ஃபுல்லா ரெண்டு கைக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருவாங்க. பாக்குறதுக்கு லுக்கா இருக்கும். பாருங்க, ஹீட்டர் ஸ்டோன் போட்டு வித்தியாசமா ஃபுல்லா சேலை ஃபுல்லா வரும்.
செம்ம. ஓகே.
கீழே பாருங்க, பைப்பிங் பார்டர் போட்டு வித்தியாசமா கொடுத்துருக்காங்க.
ம்,
பாக்குறதுக்கு கண் கவர்ற கலர்ஸ் எல்லாம் இருக்கும். பாக்குறதுக்கு ஒரு லுக்கான கலர்ஸ் எல்லாம் இருக்கும். வந்து நேர்ல வந்து பாருங்க. கடைக்கு வந்து நேர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன் நிறைய வரும். அது இல்லாம ஒரு மாசம் டயம் இருக்கும், ஒன்று ரெண்டு போல நாங்கள் மாத்தியும் கொடுத்துருவோம். உங்களுக்கு வந்து மொதல் பர்ச்சேஸ் வந்து 5000 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா கலெக்ஷன் நிறையா இருக்கு. லேடிஸுக்கு என்னென்ன தேவை அனைத்து ஐட்டம் இருக்கு. தீபாவளி கலெக்ஷன், கண் கவர்ந்த கலெக்ஷன் நிறையா வந்திருக்கு. புது புது ஐட்டங்கள் தான் நம்ம கடையில் வந்திருக்கு. ஃபுல்லாக சூரத்து மில்லி சேலையை தான் வந்து நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்குவீங்க.
ஓகே.
ஸோ இதோட விலைலாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்க. அதே மாதிரி எல்லாத்துக்கும் நம்ம ரேட் சொல்லிட்டு இருந்தோம்னா தீபாவளி டைப்ல வியாபாரிகளுக்கு பாதிக்கப்படும் அப்படின்றதுனால சில ஐட்டம்ஸ்க்கு நம்ம ரேட் சொல்லலைங்க, சரிங்களா? ஃபேன்சிக்கெலாம். அதனால நீங்க கால் பண்ணி கேட்டுக்கோங்க. எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மி பிரைஸ் தான். இதெல்லாம் பாருங்க, பிளவுஸே வேற லெவல்ல இருக்கு. சேலை அதை விட அட்டகாசமா இருக்கு. இதுவும் நல்ல ஃபேன்சி ட்ரெண்டிங் செலிபிரிட்டி கலெக்ஷன் தான். அருமையா இருக்கு பாருங்க. அப்பா கலராங்க, என்னங்க இது, எங்க இருந்து இப்படிலாம் கலர் எடுத்துட்டு வந்தாங்க. அருமையா இருக்குது, வேற லெவல்ல இருக்கு. இதெல்லாம் பாருங்க, பிங்க் வித் நவாப்பழ கலர் காம்போ, வேற லெவல் சூப்பரா இருக்கு. அதுலயும் இந்த பிளவுஸ் சீக்வன்ஸ் பேட்டர்ன், அதோட டிசைன், அந்த ஷைனிங் லுக்கு அட்டகாசமா இருக்கு. சேலை துணியுமே நல்ல சாஃப்டி டைப்பு, கொஞ்சம் வச்சு செம்மையா இருக்குது, வாவா இருக்கு. இதுலயே வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. இது பாத்தீங்கன்னா பூனம் வெரைட்டி. ஸோ இன்ன வரைக்கும் நம்ம பார்த்த டிஷ்யூ பேஸ்ல உங்களுக்கு ஃபுல்லா foil printed gold printed designs உங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. இது வந்து பூனம் வெரைட்டி. பூனம்ல ஃபுல்லா உங்களுக்கு அந்த இது கிளிட்டரிங் டைப் இருக்கு இல்லைங்களா, கிளிட்டரிங் ஃபாயில் பிரிண்டட் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கிளிட்டர் அப்படின்னு சொல்லும்போது போயிருமோன்னு நினைப்பீங்க, அந்த மாதிரி இல்லை, இது இன்பில்ட்டாவே ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. அதுலேயே உங்களுக்கு ஃபேன்சி சீக்வன்ஸ் ஒர்க்ஸ் பிளவுஸ் சூப்பரா இருக்கு. ஃபுல்லா கொஞ்சம் செமையா இருக்கு பாருங்க. இது இப்போ கலர்ஸ் காமிக்கிறாங்க. எத்தனை கலர்ஸ் தான் இருக்கு இதுல?
இதில் 8 கலர்ஸ் வரும்ப்பா.
8 கலர், மொத்தம் 8 கலரு. டிசைன்ஸுமே இதுல நிறைய இருக்கு.
நம்ம சாம்பிளுக்கு வந்து 4 கலர்ஸ் வாங்கி வச்சிருக்கோம்.
ஓகே.
இது வந்து கேட்லாக் மாடல்ல வந்து 8 கலர்ஸ் வரும்.
ம் ம் ஓகே
உங்களுக்கு பிடிச்ச கலர் எடுத்தா போதும். செட்டா எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
ஓகே ம்
நம்மளுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ அது மட்டும் நீங்க எடுத்தாலே போதும்.
ஓகே. அடுத்ததா வந்து ஒரு கேட்லாக் வெரைட்டி தான் நீங்க பார்க்க போறீங்க. இதுவுமே வந்து வெயிட்ல 60 கிராம் குவாலிட்டி தான். பிராண்டட் கலெக்ஷன், ஹெவி கலெக்ஷன். கீழே ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க் வச்சிருக்குது. டபுள் ஸ்டோன் ஒயிட் அண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா கோல்டன் ஸ்டோன் இருக்கு. நான் கேட்லாக் உங்களுக்கு காமிக்கிறேன். இதெல்லாம் நீங்க டக்குன்னு வரவங்களுக்கு கேட்லாக காமிச்சு சேல் பண்ணிட்டு போயிடலாம்.
கேட்லாக்கை பார்த்தோம்னாலே உங்க கலர்ஸ் என்ன கலர்ஸ் பிடிச்சிருக்கோ அந்த கலர்ஸ் எடுத்துக்கலாம்.
நல்லா தரமா இருக்கு பாத்தீங்கன்னா.
8 கலர்ஸ் தான் வரும். கேட்லாக் மாடல்னு சொன்னாலே 8 கலர்ஸ் தான் வரும்.
ஓகே, 8ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சதை சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு 250 ரூபாய்க்கு வெளியில நீங்க எடுக்கிற சேலையை கூட இங்க 160 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அப்படின்னா நீங்க வெளியில வந்து 900 ரூபாய்க்கு எடுக்கிற சேலையெல்லாம் இங்க வெறும் 300 ரூபா 400 ரூபாய்க்கு தான் கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு சீப் ரேட் தான். நிறைய இதுக்கு ரேட் சொல்லல நம்ம. நீங்க வீடியோ ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய ஃபோன் நம்பர் கால் பண்ணிக்கோங்க. ஸ்டோன்லாம் வந்து பாத்தீங்கன்னா Swarovski white stone work, full digital print, வேற லெவல். கேட்லாக் பாருங்க,
8 கலர்ஸ் வருங்க.
சூப்பரா இருக்கு. எட்டுமே எட்டாத கலர்ஸ், எங்கேயும் கிடைக்காத கலர்ஸ். கேட்லாக் பாருங்க, பாருங்க. இப்போ கேட்லாக் பார்த்துட்டீங்களா? நான் அப்படியே சாரி காமிக்கிறேன் பாருங்க. இந்த சாரி தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய சாரி. அப்படியே கேட்லாக்ல எப்படி இருக்கோ சேலை அதை விட அழகா அருமையா வந்துட்டு நேர்ல இருக்கு. தரமா இருக்கு, சூப்பரா இருக்கு. கீழே லேஸ் பார்டரு சூப்பரா இருக்கு, வாவா இருக்கு, செம்ம கலெக்ஷனா இருக்கு. இந்த சாரி செம்ம சாஃப்டா இருக்கேக்கா, சூப்பரா இருக்கு.
ஆமாடா, பார்டர் வித்தியாசமா கொடுத்துருக்காங்க.
ஓகே, நல்லா பட்டு ஸ்டைல்ல ஒரு எம்போஸ் பார்டர் கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி பிளவுஸும் பட்டு பிளவுஸ்ல தான் வரும்.
ஓ அப்படியா, செம்ம போங்க.
ஆமா, வித்தியாசமா இருக்கு.
எங்க பாருங்க, லைட்டாக காமிக்கிறேன் நான். ஓகே, கேட்லாக் பாருங்க.
இந்த இருக்குல பட்டு ப்ளவுஸ் வித்தியாசமாக இருக்கும்.
ஓகே,
கலர் வித்தியாசமான கலர்ஸ் வரும். பூ கலர்களும் பார்த்தாலே பார்க்குறது பாருங்க, உங்களுக்கு வித்தியாசமான பூக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. நல்லா ரோஸ் கலர் பூ போட்டு பச்சை கலரில் பூ இலை போட்டு வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு லுக்காகவும் இருக்கும்.
8 கலர்ஸ் மொத்தம். எது வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. டிஜிட்டல் பிரிண்டட் சாரீஸ்ல எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்கு. அருமையான டிஜிட்டல் பிரிண்டட் கலெக்ஷன். இதெல்லாம் ஹெவி. வெளியில போய் வாங்கினீங்கன்னா நீங்க அவ்வளோ காசு கொடுத்து வாங்க வேண்டியது இருக்கும். பட் இங்கே அப்படி கிடையாது. ரொம்ப சீப்பா நீங்க வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். அருமையா இருக்கு சேலை.
அதே மாதிரி பார்டர் என்ன கலரோ அதே கலரில் முந்தி கொடுத்துருவாங்க. அதே கலரில் கொஞ்சம் வந்துடும்.
ஓகே ஓகே
பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் அதே கலரில் வந்துடும்.
ஓகே. இதுல எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குக்கா?
இதில் வந்து 8 கலர்ஸ் 10 கலர்ஸ் வரும்.
8 கலர்ஸ். ஓகே, டிசைனும் நிறைய கிடைக்கும் அப்போ.
நிறைய கிடைக்கும்.
ஓகே, செம்மையா இருக்குங்க சேலை. டிஜிட்டல்லே ரொம்ப வந்து ஹெவி ஃபேன்சி வெரைட்டியா இருக்கு. ஸ்டோன் ஒர்க் சாரி, வெயிட்லெஸ்ல ஸ்டோன் ஒர்க் சூப்பரா இருக்குல்லக்கா. ஓகே,
வித்தியாசமாக இருக்கும். ஆனால் இந்த ஸ்டோன் வந்து உங்களுக்கு போகாது, நல்லா இருக்கும், அப்படியே இருக்கும்.
ம் ஓகே, செம்மையா இருக்கு. டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோமா? இங்க பாருங்க,
நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்க, சுரண்டி கூட பார்த்துக்கோங்க, போகவே போகாது.
போகவே மாட்டேங்குது. செமையா இருக்கு. ஏன்னா ஃபுல்லாவே அட்டாச்சு சுரஸ்கி ஸ்டோன் ஒர்க் செமையா இருக்கு. அந்த கலர்ஸுமே சூப்பரா இருக்கு. டிஜிட்டல் பிரிண்ட் ஆசமா கொடுத்துருக்காங்க. நம்ம பகவதி சில்க்ல நிறைய வெரைட்டிஸ் நம்ம பார்த்தாச்சு. இன்னும் நிறைய வெரைட்டிஸ் வந்து உங்களுக்காக காத்துட்டே இருக்கு. ஆனா கஸ்டமர்ஸும் அடுத்தடுத்து யூடியூபர்ஸ் அந்த கடையில வீடியோ போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வெயிட்டிங் இருக்காங்க. அதனால நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மளால வீடியோல காமிக்க முடியல. ஓகேக்கா, நம்ம கடையில பர்ச்சேஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு ஃபைனலா என்ன சொல்ல விரும்புறீங்க?
நம்மளுக்கு தீபாவளி கலெக்ஷன் வந்துருச்சு, நிறைய வந்துருச்சு. வந்துதான் பாருங்களே, பகவதி சிலுக்கு வந்துதான் பாருங்களே, ஒரு தடவை வந்து பாருங்க. வந்தீங்கனாலே உங்களுக்கு கலெக்ஷன் நிறைய கிடைக்கும். ஒரு தடவை வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸ்களை எடுக்கலாம். சொந்த பந்தம் எல்லாரும் கேட்பாங்க, எங்க எடுத்தீங்க, பகவதி சில்க் கடையில எடுத்தோன்னு சொல்ற அளவுக்கு உங்களுக்கு கவர்ந்த கலர்ஸ்கள், உட்கான கலர்ஸ்கள் கிடைக்கும். நம்ம பேஸ் வந்து ரொம்ப அழகு கொடுக்கும். தீபாவளிக்கு வந்து புது கலெக்ஷன் நிறைய வந்திருக்கு. வாருங்கள் வாருங்கள் வாருங்கள், வந்துதான் பாருங்கள். Welcome, வணக்கம்.
ஓகே அக்கா செம்மையா வந்து சொல்லிட்டாங்க, வந்துதான் பாருங்க அப்படின்னு. ஸோ கண்டிப்பா தீபாவளி அப்ப நீங்க வந்து பார்த்தா மட்டும்தான் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் பார்க்க முடியும், கலெக்ஷன்ஸ் பார்க்க முடியும். ஆன்லைன்லயே அனுப்புவாங்க. தீபாவளிக்கு ஒரு 1 வீக் பிஃபோர் வரைக்கும் ஆன்லைன் பர்ச்சேஸும் உங்களுக்கு உண்டு. பட் அதுக்கப்புறமா கடையில கூட்டம் வந்துருச்சுன்னா கொஞ்சம் சிரமம் தான். அதனால முன்னாடியே ஆன்லைன் ஆர்டர் பண்ணவங்க எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நீங்க விற்காத சேலையை ஒரு மாசத்துக்குள்ள ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்குறாங்க. 2500 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா ஃபேமிலி பேக்கேஜ் உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு. இது எல்லா ஆஃபரையும் யூஸ் பண்ணா பகவதி சில்க்குக்கு டேரக்டா வந்துருங்க.
ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்டிங்ல வந்து நீங்க 5000 ரூபாய்க்கு எடுக்கணுமா? 5000 ரூபாய்க்கு எடுத்தீங்கனாலே உங்களுக்கு வந்து தீபாவளி கலெக்ஷன் நிறையா இருக்கனால உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு லேடிஸுக்கு என்னென்ன தேவை அனைத்து ஐட்டமும் இருக்கு. உங்களுக்கு 5000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்கனாலே உங்களுக்கு கலெக்ஷன் நிறையா கிடைக்கும். உங்களுக்கு பார்க்குறதுக்கு லுக்காக இருக்குது. இப்போ தீபாவளினாலனா உங்களுக்கு அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கோம். தீபாவளி கலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி கலெக்ஷன் வந்து சூரத்து மினி சேலைகள் நிறையா வந்திருக்கு. நம்மளுக்கு வந்து பத்திராப்ஸுக்கு எதிர்த்தாப்புல, மகாலுக்கு பத்திராப்ஸுக்கு எதிர்த்தாப்புல இருக்குது பகவதி சில்க் கடை.
நீங்கள் வந்தாலே போதும். வந்து ஒரு தடவை எங்கள் வீட்டு குடும்பத்தில் ஒருத்தராக தான் நினைக்கிறேன், நாங்கள் ஃப்ரெண்டாக தான் நினைக்கிறோம்.
ஓகே
வாங்க ஒரு தடவை வந்து தான் பாருங்களேன்.
ஓகே, கண்டிப்பா வந்து நம்ம பகவதி சில்க்குக்கு வந்துருங்க. ஓகே மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சூப்பரான வீடியோஸ் பாக்குறதுக்கு. Bye bye.
Bye bye.
பிரம்மாண்டமான பகவதி சில்க் கடையோட ஓனர் இப்ப நம்ம கூட இருக்காங்க. அண்ணா சொல்லுங்க.
வணக்கம் எல்லா மக்களுக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம கடை வந்து பகவதி சில்க், திருமலா நாயக்கர் பக்கத்துல பத்திரம் ஆஃபீஸ், அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட். இது கடை வந்து 15 வருஷம்ல இருந்து இருக்கு. எல்லாமே சேலை ஐட்டம், லேடிஸ் ஆல் வெரைட்டிஸ் இருக்கு. ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம், நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்கு. இப்போ மாடல் வந்து ஃபுல்லா Deepavali model, total Deepavali model. இப்போ வந்து மெயின் விசேஷம் என்ன இருக்கு, ஆன்லைன் இப்போ ஒரு மாசம் கிடையாது. போனே பணம் வேணாம், ஆன்லைன் கிடையாது ஒரு மாசம். இங்க கடைக்கு நேரடியாக வந்துட்டு எல்லா வெரைட்டி கலந்து எடுத்துட்டு போயிடலாம். மினிமம் 5000 ரூபாய்க்கு எடுக்கணும் தான் ஹோல்சேல் ரேட் வரும். போனே தயவு செய்து பணம் வேணாம். தீபாவளி டைம்ல நிறைய கஸ்டமர் இருக்கு. இப்போ வந்து இதுல மேன் என்ன இருக்கு, 5000 ரூபாய் எடுக்கிறதுக்கு டெய்லர் கடைக்கார, டீச்சர்ஸ் இதாகணும். தீபாவளி டைம்ல சில்ல கஸ்டமர் வியாபாரம் பண்ற ஆஸ் பண்றாங்கன்னா இந்த டைம் பண்ணிடலாம். சில்லற கடைக்கார எடுத்துட்டு போய் நம்ம மெயின் ஹோல்சேல் கடைக்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். அதே ரேட் உங்களுக்கு கொடுப்போம்.